ராசாத்தி, ராசாத்தி, என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னங்கம்மா சாமான் கழுவிட்டு இருக்கிறேம்மா.
இவ்வளவு நேரமா பாத்திரம் விளக்கிட்டு இருப்ப?
இது வந்ததுல இருந்து கழுவிடுறேம்மா, அஞ்சு நிமிஷம்.
ஐயோ, டைம் ஆயிடுச்சு, நான் வேற மீட்டிங் போகணும்.
இதே கழுவுறம்மா, இதே கழுவிடுறேம்மா, பத்து நிமிஷத்துல இதை கழுவிடுறேம்மா. நான் கோச்சிக்காதீங்கம்மா, இதே வரேன். என்னம்மா வேலை சொல்லுங்கம்மா.
ஒரு ஒரு கூட பாத்திரம் வெளியில ஊறிட்டு இருக்கு, துணி ஊறிட்டு இருக்கு, வீட்டு வேலை எதுவுமே செய்ய மாட்டேன். என்னதான் பண்றேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
இதோ இதோ வந்துடுறேம்மா, இதோ வந்துடுறேம்மா. சத்தம் கோவப்படாதீங்கம்மா.
வந்து தொலை.
இதோ கோ
அக்கா, அந்த மூணு கூட துணி காட்டு. மூணையும் காட்டணும், அப்புறம் நான் டைலாக் பேசுறேன். ராசாத்தி, இந்த மூணு கூட துணியும் சீக்கிரமா துவைச்சிட்டு அதுக்கப்புறமா அவருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கணும்.
ஆ சொல்லுமா. ஆ
ரொம்ப கத்துவாரு. நான் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் அவருக்கு கரெக்டாக டீ கொடுக்கணும். டீ கொடுத்த அடுத்த செகண்டே ஒரு ஒன் ஹவர் ஹாஃப் அன் hour கழிச்சு ஜூஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறமா சாப்பாடு கொடுக்கணும். என்கிட்ட வந்தா போதும், சாயந்தரம் ஆனால் என்னை வச்சு செய்யறாரு. உன் சமையல்ல இது குறை அது குறைன்னு இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா டைம் வேற ஆயிடுச்சு, மணி ஆயிடுச்சு.
சரிங்க. தண்ணி இங்கே கேட்டீங்க பிரச்சனையா?
என்ன ரசத்தியம்மா, என்ன பண்றீங்க?
என்னங்க
குடிக்க கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுங்களேன்.
தண்ணியா? போங்க ரூமுக்கு போங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன் நான். ஜாமான் கழுவுற வந்து தண்ணி கேட்டால் நான் எங்கிருந்து தண்ணி தருது?
இங்க கொடுத்தா என்ன? கொஞ்சம் கொடுங்களேன்.
ரூமுக்கு போங்க, சாமான் கழுவுறது வந்து தண்ணி கேட்குறீங்க, ரூமுக்கு போங்க ஐயா, தண்ணி கொண்டு உள்ள போங்க ஐயா.
ஐயோ, ரொம்ப தான் ரொம்ப தான் செலுத்துக்கிற. ராசாத்தி வரட்டும், இன்னைக்கு ஏதாவது ஒன்று ரெண்டுல ஒன்று பார்த்துக்கணும்.
ஐயா தண்ணி கேட்டீங்களே,
ஆமா ஆமா ஆமா, என்ன அங்க இருந்து கொடுத்தா எப்படி குடிக்கிறது? கொண்டு வந்து கிட்ட வந்து கொடுக்கலாம். கொடுங்க, தண்ணி தான் கொடுங்க கொஞ்சம்.
என்னங்க ஐயா கையெல்லாம் தொட்டு தண்ணி வாங்குறீங்க? பொண்டாட்டினா போய மாரி போட்டு துப்பக்கூடாது, போர்வையா போத்தி வச்சு.
ம் ஆ ராசாத்தியம்மா, அந்த தண்ணியோட டேஸ்ட் எப்படி தெரியுமா இருக்கு? அது யாருக்கு தெரியும்? பொண்டாட்டிக்கு தெரியுமா? எனக்கு தான் தெரியும்.
அதனால வேலைக்கு வரவங்கெல்லாம் கை பிடிச்சி இருப்பீங்களா?
கையை பிடிச்ச வித்தாங்க, பாசத்தோட கேட்டு வாங்கிக்கிறோம்.
ஆ இதெல்லாம் பாசம் இல்லை, கை தொட்டு தூக்கிறதுலாம் பாசம் கிடையாது.
ஆ
உங்க வீட்டாம்மா வந்தா வைப்பாங்க உனக்கு ஆப்பு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
அட பாவி மனுஷா, உன்னை நம்பி நான் வீட்டு வேலைக்கு பொம்பளைய வேலைக்கு வச்சா நீ எவ்வளவு திமிரு பிடிச்சவனா இருந்து கேவலமானவனா இருப்ப.
ஆ ஆ ஆ
அது பொம்பளை கிட்ட தப்பா நடந்துக்கிற.
ஆ நான் என்ன தப்பா நடந்துக்கிட்டேன்?
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஐயோ நான் போறேன்
நீ வா, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. வா, வா, நீ வா, உன்னை வீட்டை விட்டு வா. வா, வா, வா.
நான் நான் சொன்ன பேச்சு கேட்கறேம்மா, நீ சொன்ன பேச்சு கேட்கறேம்மா.
நீ கேட்க மாட்டே. நீ வா, உனக்கு என்ன பண்றேன்னு பாரு.
நான் நான் கேட்கறேன், நான் கேட்கறேன். இனிமேல் இனிமேல் என்ன இனிமேல் இந்த தப்பு பண்ண மாட்டேன்.
உனக்கு நான் கொடுக்க போற தண்டனையை பாரு. இந்த உலகமே இந்த தண்டனையை பார்க்கணும்.
இது எந்த தப்பு பண்ண மாட்டேம்மா.
அம்மா அம்மா இருமா இருமா, என்னாச்சு என்னாச்சு?
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க.
நான் உட்கார்ந்து இருக்கட்டும் டாக்டர். இவர் தான் எங்க வீட்டுக்காரர். இவரு எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டாரு. எங்க வீட்டுக்கு வேலைக்கு வர பெண்ணுகிட்ட அப்பப்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காரு. நானே வேலைக்கு போற டென்ஷன்ல அடிக்கடி அவளை டார்ச்சர் பண்ணிடுவேன். அப்போ ஒரு நேரம் நான் கஷ்டப்படுவேன் அவளை வேலை வாங்குறமேனு. ஆனா இவரு அதை விட கேவலமா நடந்துக்கிட்டாரு. இவரு சும்மா விடக்கூடாது டாக்டர், இவரு சும்மா விடக்கூடாது.
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். நாட்டில் இதே மாதிரி தான் நிறைய பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு டாக்டரா உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் செய்கிறேன். ஒரு அண்ணனா நீ நினைக்கிறத நான் செஞ்சு.
இதே மாதிரியே சமுதாயத்துல நிறைய பேர் தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. சட்டத்துல நம்ம இவங்களை புடிச்சு கொடுத்தா இவங்களுக்கு தண்டனை கிடைக்காது.
ஆமா
அதையும் மீறி நாங்களாம் பொம்பளைங்களா பிறந்த பாவத்துக்கு இதெல்லாம் ஏத்துக்கிட்டு வாழுங்கன்னு இந்த சமுதாயமே எங்களை திணிக்கிறாங்க. இதை என்னால ஒரு காலமும் அனுமதிக்க முடியாது. இவருக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும் டாக்டர். இவருக்கு ஏதாவது டாக்டர் தண்டனை கொடுக்கணும் டாக்டர்.
கண்டிப்பா இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் சொல்.
ஒரு சில தவறு பண்ற ஆண்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கிற மாதிரி ஒரு தண்டனையை கொடுக்கணும். இதை பார்த்து இந்த உலகம், இந்த சமுதாயம் எல்லாம் பயப்படணும்னா அந்த தண்டனையை தான் இவருக்கு கொடுக்கணும்.
அப்படி என்னம்மா தண்டனை கொடுக்கணும்?
அப்படி ஒரு தண்டனையா? இவரை நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணனாக்கா இவர் போயிட்டு வக்கீல வச்சு பதினஞ்சு நாளோ இருபது நாளோ ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு திருப்பி என்னை கொடுமைப்படுத்துவார். இதே மாதிரி வேற வேலைக்காரியை நான் வேலைக்கு போறேன்றதுனால என் பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்காக நான் வைக்கிற மாதிரி வரும். இதே மாதிரி அவமானத்தை அப்பப்ப செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அப்பனா இவருக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை சட்டம் இல்ல, சமுதாயம் இல்ல, சம்சாரமா மனைவியா நான் கொடுக்க போறேன். அந்த தண்டனைக்கு நீங்க உதவி செய்யணும் டாக்டர், நீங்க உதவி செய்யணும். என்ன தண்டனை தெரியுங்களா? இவர் இனிமே எந்த பொம்பளையும் தொடாத அளவுக்கு இவர் ஆண்மையை நீங்க குறைக்கணும் டாக்டர். இப்படி ஒரு தண்டனை தான் நான் எதிர்பார்க்கிறேன். உங்களால செஞ்சு கொடுக்க முடியுமா டாக்டர் சார்? உங்க தங்கச்சின்னு சொன்னீங்களே, உங்களால செய்ய முடியுமா?
நீ எதிர்பார்க்குற தண்டனையை என்னால் எப்படி கொடுக்க முடியும்னு தெரியலம்மா.
ஏன் முடியாது?
ஆ சார், மருத்துவரா என்னால் அதை செய்ய முடியுமா என்னன்னு எனக்கு தெரியலம்மா.
இப்படிதான் பல ஆண்கள் தப்பிக்கிறீங்கல்ல. தண்டனை நீங்க கொடுக்க வேணாம். இவருக்கு தண்டனை எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். அந்த தண்டனையை நான் கொடுக்குறேன், கொடுத்து காட்டுறேன். இந்த பெண் சமுதாயத்துக்கே எப்ப பார்த்தாலும் இந்த பெண்கள் இப்படிதான் இருக்கணும், வீட்டுக்கார தப்பு பண்ணாலும் பொறுத்து போகணும் பொறுத்து போகணும்னு சொல்லி சொல்லி இந்த தாய் தண்ணிங்க தலையில அடிச்சு வாழ்க்கை அழிச்சிட்டாங்க. ஆனா இவருக்கு தண்டனை கொடுக்காம நான் விடவே மாட்டேன். வாயா, உன்னை நான் தண்டனை எப்படி கொடுக்கணும் மட்டும் பாரு. சத்தி
ஏமா உங்க யார் எங்க வேலைக்கு போனாலும் இந்த ஆம்பளைங்க தொல்லை தாங்க முடியலம்மா. அதனால எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்க மாட்டேதும்மா. ஏம்மா எனக்கு வேலை இருந்தீங்க, உங்க வீட்டு வேலையே வேணாம்மா, நான் வீட்டுக்கு போகிறேம்மா. இந்த வீட்டு வேலையெல்லாம் எனக்கு வேணாம்மா, பெரிய தொல்லை, வேலையே வேணாம்மா, நான் போகிறேம்மா.
என்னால முடியாது. அட பாவி, உன்னால வேலைக்கு வர பொம்பளை கூட வீட்டுக்குள்ள வரமாட்டேன்றாளே, உன்னோட எப்படிதான் இருக்க போறணும்? கடவுளே, என் தலையெழுத்துக்கு ஒரு வழியே கிடைக்க.